நண்பர்களே,
Sunny Leone fan.
இவர் வந்து எப்படின்னா, நான் பாருங்கள், கர்நாடகா ஃபிலிம் ப்ரொடியூசர் அசோசியேஷன் அங்கே வந்து மெம்பர் ஆகியிருக்கான். இவனுக்கு வந்து எப்படி இவங்க அந்த அசோசியேஷனில் கார்டு கொடுக்குறாங்கன்னு தெரில. ஏன்னா மிகப்பெரிய ஃப்ராடு. அது புதுசாக நடிக்க வர பெண்கள்கிட்ட வந்து இவர் எப்படி அந்த பெண்களை மயக்கிறதுனா, இந்த கார்டு நான் வந்து ஃபிலிம் ப்ரொடியூசர் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி தான் பெண்களை வந்து மயக்கிறது. இப்படி பண்ணிட்டு இருந்திருக்காரு. ப்ரொடியூசர் கம் டைரக்டர், அவர் டிஸ்ட்ரிபியூட்டரு, ஃபைனான்சியர், இப்படி பல முகத்தோட ஃப்ராட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு கேரக்டர் தான். தயவுசெய்து கர்நாடகா ஃபிலிம் ப்ரொடியூசர் அசோசியேஷனுக்கு சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி ஆட்களை வந்து உங்கள் அசோசியேஷன்லேருந்து தூக்குங்க. அசோசியேஷன் பேர் கெட்டு போகும். நான் என் பேர் film Selvakumaran, film director, Tamil film டைரக்டர்னா உங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், தயவுசெய்து இதை மாற்றிக்கங்க. ஓகேங்களா? Thank you. இதுக்கு மேலே இப்படி பண்ண மாட்டேன்னு காலைல விடல
ஏய், பேர் சொல்கிற, உன் பேர் யாரா நீ?
Krishna Prasad.
என்னடா பண்ணிருக்க சினிமாவில் நீ?
நான் வந்து சினிமாவில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி நிறைய பேர் ஏமாற்றிருக்கேன். ஃபைனான்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபைனான்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் ஏமாற்றிருக்கேன்.
ஜோரா சொல்லு. ஓகே, எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்குதா?
டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். ஃபைனான்ஸ் சொல்லி ஏமாற்றிட்டுருக்கேன்.
அதான் பைனான்ஸ் சொல்லி எவ்வளோ வருஷம் எவ்வளோ வருஷமாக ஏமாற்றிட்டு இருக்க?
அப்படி சொல்லி
ஒரு மூணு நாலு வருஷமாக ஏமாற்றிட்டுருக்கேன்.
எவ்வளோ பேர் ஏமாத்திருப்ப கரெக்டாக சொல்லு.
நிறைய பேர் ஏமாற்றிருக்கேன்.
எவ்வளோ காசு? ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே நமக்கு ஏமாத்திருப்பியா?
இல்லை,
எவ்வளோ ஏமாத்திருப்பாங்க.
எவ்வளோ ஏமாத்திருப்ப பைசா சொல்லு.
மேக்ஸிமம் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே ஏமாற்றிருக்கேன்.
பத்து கோடிக்கு மேலே.
பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்சம்.
சரியா? நீ எதுக்காக சினிமா வந்தால்? எந்த ஊர்? சொந்த ஊர்?
சொந்த ஊர் கேரளா, பாலக்காடு.
சரி, என்னென்ன பண்ணுற நீ சினிமாவில் வந்து? என்னென்ன பண்ணுவ சினிமா பேர் வச்சு?
இல்லை, நான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவேன். இந்த ஃபைனான்ஸ்னு சொல்லி வந்து பேசி இது பண்ணுவோம்.
இது தனியாக எடுப்போம், தனியாக.
சரி, என்ன பண்றா என்ன பண்றா?
ಹೆಂಗಿದ್ದಾನೆ ಅವನು?
ஆமாம்மா, இருமா இருமா, அங்கே இருமா. ஆ, இவ கோட்டி இருமா.
Baby, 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 baby.
முடி முடி.
ಲೈಫಲ್ಲಿ ಏನು ಏನು ಅನ್ಕೊಂಡಿದ್ಯಾ?
சாக்கு கட் பண்ண. சாக்கு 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 சாக்கு. வாடா
ஏன்னா இந்த இது வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் இருக்குங்க, வேறு யாருக்கா போச்சுன்னா நான் உங்களுக்கு ஒன்றும் பணம் தரல, நான் நீங்கள் உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஒன்றும் பண்ணல,
Anish Edmund
வாடா வாடா.
நான் உங்களை ஏமாற்றின்னு சொன்னது தப்பு தான் சார், தெரியாமல் சொல்லிட்டு நான் மன்னிச்சு காலைல விடு, காலைல விடு.
போ, கால் விழு. போடா.
சார், நான் ஃபைனான்ஸ் பண்ணுறது ஏமாற்றிட்டேன்.
ஜோரா பேசு, ஜோரா பேசு.
ஸ்டாப் பண்ண மாட்டேன், மன்னிச்சிடுங்க சார்.
சரி, ஏமாந்த ஒரு லட்ச ரூபா எப்போ கொடுப்ப?
நான் ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்க சார். ஒரு வாரம் டைம் ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்க.
எத்தனை நாள்? எங்கே வந்து வாங்குறது ஒரு வாரத்தில்?
நானே உங்களை கூப்பிட்றேன் சார்.
எப்படி கூப்பிடுவேன் எங்களுக்கு?
நான் ஃபோனில் கூப்பிட்றேன் சார்.